இயக்குனர் மாரி செல்வராஜ் டைரக்ட் பண்ணியிருக்க vaazhai திரைப்படம் வந்திருக்கு. இந்த vaazhai திரைப்படம் அவரோட 4வது திரைப்படம். ஆல்ரெடி அவர் டைரக்ட் பண்ணி 3 படம் வெளியே வந்திருக்கு. அந்த 3 படமுமே தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரீஸுக்கு ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருக்கு. ஹிட் மட்டும் இல்லாம அந்த 3 படமுமே பெரிய அளவுல பேசும் படங்களாக தான் இருந்திருக்கு. அந்த படங்களோட வரிசையில இந்த vaazhai திரைப்படமும் இருக்குமா இல்லையா, இந்த படத்துல யாரெல்லாம் நடிச்சிருக்கா, இந்த படத்தை மாரி செல்வராஜ் எப்படி டைரக்ட் பண்ணியிருக்காரு, இந்த படத்தோட கதை என்ன, இதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு கற்பனை கலந்து எடுத்திருக்காங்க. இந்த படத்தை தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு சின்ன கிராமத்தில் ஸ்கூல் பையனை மையமாக வச்சு தான் இந்த கதையை கொண்டு போறாங்க. பொதுவாக ஸ்கூல்லாம் லீவ் விட்டா எப்படா லீவ் விடுவாங்க, நம்ம ஜாலியாக இருக்கலாம் தான் நம்மளாம் நினைப்போம். பட் இந்த படத்தில் லீவ் விட்டா எங்கடா வாழைக்காயை சுமக்க விட்டுருவாங்களோ, லீவு விட வேணாம், நம்ம ஸ்கூல்லேயே இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிற அளவு ஒரு பயத்தை காட்டுறாங்க இந்த படத்தில். இந்த வாழைக்காயை சுமக்க கூடாதுன்றதுக்காகவே இந்த படத்தில் அந்த சின்ன பையன் என்னென்னமோ பண்றான். அவனோட காலில் அவனே முள்ளு குத்திக்கிறான். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை பண்றான். அதெல்லாம் பார்க்கும்போது பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டுலாம் நிஜமாவே வேற லெவல்ல இருக்கு. இந்த vaazhai திரைப்படத்துல கலையரசன், திவ்யா துரைசாமி, நிகிலா விமல், அப்புறம் இன்னும் சில சின்ன பசங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த படத்துல ரொம்பவே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அதுல முக்கியமா 2 சின்ன பசங்க கொடுத்திருக்க கதாபாத்திரத்தை ரொம்பவே நல்லா நடிச்சு ஒவ்வொரு சீன்லயுமே பார்க்குற நமக்கே அந்த பசங்க படுற கஷ்டங்கள்லாம் ஒரு மாதிரி எமோஷனலா ஃபீல் ஆகுது. இந்த அளவு இந்த படம் கனெக்ட் ஆகுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த படத்தோட ரைட்டிங். இந்த படம் தொடங்கின அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளே நம்மள அந்த கதைக்குள்ள கொண்டு போயிடுறாங்க. பொதுவாக மாரி செல்வராஜோட படங்கள்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதை படமா நம்மளால கடந்து போயிடவே முடியாது. ஏன் சொல்றேன்னா, அவரோட எல்லா படங்களுமே நமக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவரோட ரைட்டிங் எல்லாம் ஒரு போயம் தான் சொல்லணும். ஏன்னா அவரோட பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், இந்த vaazhai திரைப்படம் நம்மளை நிறைய சிந்திக்க வைக்கிற படங்களாகவும் தான் இருந்துட்டு இருக்கு அவரோட ரைட்டிங்லாம். இந்த படத்துல முக்கியமான ஒரு பிளஸ் பாயிண்ட் இந்த படத்தோட இசை. சந்தோஷ் நாராயணன் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தமிழ் படத்துக்கு மியூசிக் போடுறாரு. இந்த படத்தோட பாட்டும் சரி, பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி, எல்லாமே ரொம்பவே சோல்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. இந்த படத்துல வர ஒவ்வொரு காட்சியிலையும் என்னதான் நமக்கு சோகமான ஃபீலிங் கனெக்ட் ஆனாலும், இன்னொரு பக்கம் அந்த 2 சின்ன பசங்களோட கான்வர்சேஷனு, ஸ்கூல்ல நடக்கிற குட்டி குட்டி விஷயங்கள், ஸ்கூல் மிஸ்ஸோட கர்ச்சீஃபை எடுத்து வைக்கிறது, இந்த கர்ச்சீஃபை எடுத்துன்னு போய் ரிட்டர்ன் கொடுக்கறது, அந்த மிஸ்ஸுக்கு மருதாணி கொடுக்கறது, கலையரசனோட காதல் காட்சிகள்னு சொல்லி இந்த மாதிரி பல காட்சிகள் நம்மளை ரசிக்கும்படியாவே வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த மாதிரி ஒரு சீரியஸான விஷயத்தை நோக்கியே இந்த கதையை நடத்தி கொண்டு போறாங்க. முக்கியமா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் பார்க்கும்போது ஒரு பெரிய பாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த அளவு ஒரு சூப்பரான கிளைமேக்ஸ். இந்த படத்துல நடிச்ச ஒவ்வொருத்தவங்களுமே அந்த ஊர்ல வாழ்ந்த மாதிரியே நடிச்சிருக்காங்க. அந்த பையனோட அம்மா கேரக்டர், அந்த பையனோட அக்கா கேரக்டர், அந்த பையனோட ஃப்ரெண்டு, அந்த ஸ்கூல் டீச்சரு, கலையரசன், இந்த மாதிரி நடிச்ச எல்லாருமே அந்த ஊர் மக்கள் மாதிரியே வாழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். முக்கியமா அந்த அம்மா கேரக்டர்லாம் கிளைமேக்ஸ்ல பிரிச்சு எடுத்துட்டாங்க. கிளைமேக்ஸ்ல அழுகுற காட்சியெல்லாம் பார்க்கும்போது எப்பா போதும்டா விடுங்கடா, என்னடா இந்த அளவு கஷ்டத்தை காட்டுறீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கே தோணும். கிளைமேக்ஸ்ல இன்னொரு பக்கம் அந்த சின்ன பையன் பசியில தவிக்கிற சீன்லாம் அவ்வளோ ஒரு இம்பாக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. முக்கியமாக அந்த வாழைக்கிளையை இழுத்து அந்த வாழைப்பழத்தை சாப்பிடும்போது யாரா நீன்னு அந்த தோட்டக்காரன் வந்து அடிக்கும் போதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிடலான்னு ரெண்டு வாய் வைக்கும் போது அம்மா வந்து அடிக்கிற சீனு, ஊர்ல நிறைய பேர் செத்துல இன்னும் நிறைய சீனு பிளாக் அண்ட் ஒயிட்ல மாறி மாறி காட்டுறாங்க. அந்த சீன்ஸ்லாம் ஏன் அப்படி காட்டுறாங்கன்னா எந்த அளவு பெயின்ஃபுல்லாக இருந்திருக்குன்றதை கன்வே பண்ற மாதிரி அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல காட்டுறாங்க. அது எல்லாமே ஒரு நல்ல முயற்சி. எப்படி இருக்குன்னா எல்லாருமே கண்டிப்பா தியேட்டருக்கு போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான திரைப்படம். 2024ஓட ஒரு பெஸ்ட் திரைப்படமா அமையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இந்த vaazhai திரைப்படம். பல வழிகளை சொல்ற இந்த திரைப்படம் நேஷனல் அவார்டு வின் பண்ணுச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.